இன்னைக்கு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒருத்தர். அவர் மேடையில் என்ன பேசுறாங்கன்னு தெரியவில்லை, சண்டை பிடிக்கிற மாதிரியே பேசுறான். அந்த தீய கட்சி, நாங்க தூய்மையான கட்சினார். என்ன தூய்மையான கட்சி? நீ எப்படி தூய்மையான கட்சி ஆக முடியும்?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீ அங்க போயிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து புரட்சி தளபதி விஜய்ன்னு சொல்ற, வெக்கமா இல்ல? ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் ஒரு கல்லூரி வரல, நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் இவ்வளவு வந்திருக்கு. ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தீய சக்தி என்று சொன்னதை கருணாநிதி. இன்னைக்கு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒருத்தர். அவர் மேடையில் என்ன பேசுறாங்கன்னு தெரியவில்லை, சண்டை பிடிக்கிற மாதிரியே பேசுறான். அந்த ஒரு மக்களை அவங்க கிட்ட தன்னுடைய எண்ணத்தை தெரிவிக்கிறதுக்கு சண்டையை பிடிக்க முடியும். இன்னைக்கு நீங்க கட்சியில சேர்றீங்க, உங்களை அன்பா தானே நான் வரவேற்கணும், பாசமா தானே வரவேற்கணும், உங்களை அன்பா தானே அரவணைக்கணும். உங்ககிட்ட சண்டை பிடிக்கிற மாதிரி பேசுனா என்ன இந்த ஆள் இப்படி பேசுறான் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அது மாதிரி தான் ஒரு ஆள் பேசிட்டு இருக்கிறான். அந்த பேசுறது தான் சொன்னாரு, கருணாநிதி தீய சக்தி, தீய கட்சி, நாங்க தூய்மையான கட்சினார். என்ன தூய்மையான கட்சி? நீ எப்படி தூய்மையான கட்சி ஆக முடியும்? நீ எப்ப தூய்மையான கட்சின்னு சொன்னா நீ இன்னும் ஆட்சிக்கு வரல, உன்னுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியாது. நீ ஆட்சிக்கு வந்த பின்னாடி உன்னை எப்படிப்பட்ட திட்டங்கள் கொண்டு வரேன்னு தெரியாது. அந்த திட்டம் கொண்டு வந்த பின்னாடி எவ்வளவு ஒழுக்கமா அந்த திட்டத்தை நிறைவேற்றுறேன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, உன்னுடைய கட்சியிலேயே நீ ஆரம்பிக்கும் போது உன்னுடைய ரசிகரோடு ஆரம்பிச்ச, அந்த ரசிகரோடு ஆரம்பிச்சா ஒரு தனித்தன்மை உள்ள கட்சின்னு சொல்லலாம். இன்னைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து உன்னோட வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க யார் தெரியுமா? சந்தர்ப்பவாதிகள். எங்க இடம் கிடைக்கும், எங்க வாய்ப்பு.